ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஏன் ஒன்று அவன் தானே இரண்டு அவன் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் இன் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழ் உம்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே.
அவந்தாள் திருவாம் என்று உந்தீவர ஏவி இடர்கடலடை பட்டலக்கின்றேனை பிறவியறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அமரர் உலகனைத்தும் உருவி போக குறியில் அருகுணத்து ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரியில் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புக்கரணி திமீர் கோவியோடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்தியும் குத்தனாரே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளான அம்பலவான பெருமானின் திருவருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் குருமுதல்வர் நமச்சிவாய மூர்த்திகளின் திருவருளும் குருமகா சன்னிதானங்களின் திருவருளும் பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்களின் குருவருளும் பெற்று எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ பெருமானை பிரார்த்திக்கிறோம். மெய்யன்பர்களே, முன்கூட்டியே ஆசி உரை சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம் அப்படின்னு பெருமான் தான் சொல்லியிருக்காரு இல்லைங்களா? தெல்ல தெளிந்தவர்களுக்கு மட்டும் இந்த ஆசி உரை காதுல போய் ஒழிக்கட்டும், பேசுறவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கட்டும், சரியா? முதலாவதாக நமது வணக்கத்துரிய கண்ணன் அடிகள் சுவாமிகள் அவர்களே, இரண்டாவதாக அருமையான முறையிலே சொற்பொழிவை நமக்கு காட்டிய ஐயா அவர்கள். நம்முடைய பன்னீர்செல்வம் ஐயா சொன்னாங்க, ஒரு ஆரம்பத்துல பார்த்தா மாதிரியே தான் இருக்கிறாரு, ஆனா கொஞ்சம் முடி மட்டும் சேஞ்ச் இருக்கு அப்படின்னு. பொதுவாகவே சந்திர பகவானை வந்து அசுரர்கள் வந்து சந்திரனே நீ யார் அப்படின்னு கேட்கும்போது நான் தான் சந்திர பெருமான், ஏன் இவ்வளவு ஒளி மங்கி இருக்க? மாமனாருடைய சாபம் இல்லைங்களா? மாமனாருடைய சாபத்தால சந்திர பெருமான் ஒளி மங்கி இருந்தார். சந்திர பெருமான் போய் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடும் போது அந்த சந்திரனை எடுத்து தன்னுடைய தலையிலே வைத்துக் கொண்ட பின் நீ வளர்ந்து தேய்வாய், வளர்ந்து தேய்வாய், தேய்ந்து வளர்வாய். அப்போ சந்திரன் ஐயா அவர்கள் சிவசந்திரனா மாறும் பொழுது பிரகாசமா தான் இருப்பார் இல்லைங்களா? சந்திரன் சிவனிடத்திலே சென்று சேரும் பொழுது பிரகாசமா தான் இருப்பார். இரண்டாவது சொன்னாங்க, இந்த திருமூல பெருமானுடைய குரு பூஜை பெருவிழாவினை மாதந்தோறும் ஆண்டுதோறும் சிறப்பாக எடுத்து நடத்தக்கூடியவர் மகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பர் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அடியவருக்கு ஒரு சிறிய பிரச்சனை என்றால் ஓடோடி வரக்கூடிய ஒரே கடவுள் சிவபெருமான் மட்டுமே. எப்படி அடியார்களுக்கும் அடியவர்களுக்கும் ஒரு சிறிய பிரச்சனை என்றால் ஓடோடி வரக்கூடியவர் சிவபெருமான் மட்டுமே. நீங்க புராணத்துல படிச்சிருக்கலாம், மணிவாசக பெருமான் சொல்லியிருக்காரு இல்லைங்களா, பன்றிக்கு பால் கொடுத்த பெருமான் அப்படின்னு. சிவபெருமான் நினைச்சிருந்தா இறந்து போன தாய் பன்றியை உயிர் உயிர்ப்பித்திருக்கலாம் இல்லைங்களா? இல்ல ஒரு பத்து பன்றியை புதுசா உருவாக்கி போய் பால் கொடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமான் அப்பேற்பட்டவர் அல்ல. தானே வந்து எனதுள்ளம் புகுந்து நானே ஓ தவம் செய்தேன், நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம பெற்றேன், தேனாய் என் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் புரிந்தான். தானே தான் வருவார், நீங்க கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஐயா சொன்னாரு, அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
அன்பும் சிவமும் ஒண்ணுன்னு எவன் தெரிஞ்சானோ அவன் சிவம். யார் சொன்னது? உள்ள உட்கார்ந்துருக்காரு இல்லையா? இப்ப எதுக்காக இந்த பேச்சு எடுத்தோம்? மகாதேவன் ஐயா வந்து இந்த விழாவை மாதந்தோறும் வருடந்தோறும் நடத்துறாருன்னு பேர் பொறுத்த பார்க்கணும்னு ஐயா சொன்னாரா? தொண்டருக்கு ஒரு விழா என்றால் மகாதேவன் மட்டுமே இறங்கி வருவார். தொண்டருக்கு இடைஞ்சல் என்றாலும் மகாதேவன் இறங்கி வருவார். தொண்டருக்கு விழா என்றாலும் மகாதேவன் இறங்கி வருவார். சரிங்களா? அதனால அவர் மகாதேவன் அவர் ஒரு மனுஷன், அவரை போய் நீங்க எப்படி இறைவனோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அதுக்கும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வீதியில் உளன் அலன், மாடத்தில் உளன் அலன், கோயிலில் உளன் அலன், சிறந்த அடியாரது உள்ளத்தில் உளன் உளன் உளன். சரிங்களா? யார் நாள்தோறும் சிவபெருமானை வணங்குகிறானோ அவனுடைய உள்ளத்தில் சிவபெருமான் இருக்கின்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊனடும் வாளையம் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுரவாசன் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் ஆளாமணி விளக்கே. முடிஞ்சு போச்சுங்களா? இப்போ மகோ மகாதேவன் ஐயாவுடைய வருகை பதிவு நிறைவாயிடுச்சு. சந்திரன் ஐயாவுடைய வருகை பதிவு நிறைவாயிடுச்சு. அடுத்து இந்த ஆலயத்தை வந்து இவ்வளவு சிறப்பா கொண்டு போறது யாரு? சந்திரசேகரன்னா யாரு? பெருமான் பேர் தானே. அந்த சந்திரசேகரனுக்கு கீழே ஒரு ஒரு சின்னதா ஒரு எழுத்து இருக்கும். யாரெல்லாம் படிச்சிருக்கீங்க? திருமூலர் கோயில் சந்திரசேகர். கீழே வந்து என்ன எழுதிருக்கும்?
ஆயுள் தொண்டன்.
ஆயில் தொண்டர், திருமூலர் ஆயில் தொண்டர் அப்படின்னு இருக்கா? அந்த ஆயில் தொண்டருக்கு என்ன விளக்கம் சொல்லுங்க? ஆயில் முழுவதுமே சாமிக்கு அர்ப்பணி அர்ப்பணிப்பு செய்யக்கூடியது. அது ஏன் சந்திரசேகரன் ஐயாவுக்கு மட்டும் அந்த பாக்கியம்? பெருமானுடைய கருணை. ஆனால் அடியனுடைய உள்ளத்தில் எழுந்தருளிய ஒரு சிறிய எண்ணம் என்னவென்றால், ஆயுள் என்று படிக்காமல் ஆவுள் தொண்டர். அன்று திருமூல பெருமான் எதற்காக பூலோகத்தில் இறங்கி வந்தார்? ஒரு பசுவினுடைய கண்ணீரை துடைப்பதற்காக தன்னுடைய உடம்பினை ஒதுப்புறமாக வைத்துவிட்டு மூலனுடைய உடம்பிலே வந்து சேர்ந்தார். எதற்காக? ஆவினுடைய கண்ணீரை துடைக்க. பின்னொரு காலத்திலே அவருடைய மனைவியார் போய் முறையிடும் போது அவன் உனக்கு உதவ மாட்டான் என்று நாட்டாம பஞ்சாயத்தெல்லாம் சொல்லும் போது அந்த பசுமாட்டுக்கு அது புரிஞ்சிருக்குமா இல்லையா? ஓ, திருமூலரே வந்து இறங்கியிருக்காரு போல் இருக்கு, மனுஷனுக்கே புரிஞ்சிருச்சுங்கும் போது அந்த பசுமாட்டிற்கு புரிஞ்சிருக்குமா இல்லையா? அந்த பசுமாடுதான் சந்திரசேகரனா பிறந்து அன்னைக்கு அந்த பசுமாடு அழுதுச்சு இல்லையா, அந்த பசுமாட்டுக்காக மேல விமானத்துல போயிருந்த அந்த முனிவர் இறங்கி வந்தார் இல்லையா, அந்த முனிவர் தான் சாத்தனூர்ல குடி வந்திருக்காரு. அவர் நாள்தோறும் சாத்தனூர்ல இருந்து மூவாயிரம் வருஷம் செவனேன்னு இருந்து ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு பதிகம் பாடினவரு கிளம்பி போயிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா என்ன? குரு பூஜை அன்னைக்கு மட்டும்தான் இங்க வராரா? உள்ளூர் மாடு என்னைக்கு விலை போகாதுன்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஐயா சொன்னாங்க, திருமந்திரம் ஒரு நாளைக்கு ஒரு பாடல் படிச்சீங்க மூவாயிரம் பாட்டு அப்படின்ட்டு. ஆனா எல்லாரையும் சரி பாட்டு நம்ம காதுல கண்டிப்பா விழுந்திருக்கும். வேற ராகத்துல பூங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். ஒரு ஒருத்தன் வாழ்க்கையிலும் திருமந்திரம் கூறி போயிடும். அப்படி அந்த பசுமாட்டுக்கு திருமூல பெருமான் இறங்கி வைந்து அன்பு செய்தார். அந்த பசுமாடு மானுட பிறப்பெடுத்து மீண்டும் மீண்டும் சந்திரசேகரனாகவும் மகாதேவனாகவும் அடியார் பெருமக்களாகவும் இங்கே வந்து அவருக்காக தொண்டு செய்கின்றார். ஏனென்றால் குருவே சிவம் என கூறின நந்தி குருவே சிவம் என்பது குறித்து ஓடார். குருவே சிவனுமாய் கோடுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வற்றதோ போவே. குருதான் அரசன், குருதான் சிவம் இல்லைங்களா? எவன் ஒருவன் தன்னுடைய குருநாதர் எந்த ஒரு வாக்கு சொன்னாலும் அதை தவறாமல் செய்கின்றானோ அவனே மேன்மையான சீடன். பசுவுக்காக இறங்கி வந்த பெருமானுக்காக பசுவை பிறப்படுத்து ஆயுள் துண்டராக இல்ல, ஆ உள் தொண்டராக, அந்த ஆவினுடைய உள்ளே இருந்த உயிர் இன்று சந்திரசேகரனாக பிறப்படுத்து இன்னைக்கு திருமூலர் கோயில் சாத்தனூர்ல இருக்குன்னு தெரியறதோட சாத்தனூர் திருமூலர் திருமூலர் கோயில் அப்படின்னா ஞாபகம் வருது, கண்டிப்பா சந்திரசேகரனுடைய பெயராகத்தான் இருக்கும். இது மறுக்க முடியாத உண்மை இல்லைங்களா? மூன்றாவதாக வந்திருக்கக்கூடிய விஐபிகள். விஐபினா என்ன? ஃபுல் மீனிங் சொல்லுங்க, நிறைய படிச்சவங்க இருக்கீங்க. விஐபினா மீனிங் என்ன? Very important person. இந்த உலகத்துல கோடான கோடி பேர் இருந்தாலும் இப்ப நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பா பாஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா? விவிஐபி பாஸ், விஐபி பாஸ், அதுக்கப்புறம் நார்மலா இருக்கக்கூடிய மக்களுடைய பாஸ். கோடான கோடி மக்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் திருமூலர் அவதார அவதரித்த சாத்தனூரிலே அவருடைய குரு பூஜையை கண்ணார காண வாய்ப்புகளை இறைவன் கொடுத்தார் இல்லைங்களா? அப்போ இந்த குரு பூஜைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்களும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன்.
எப்படி நம்ம எல்லாம் திருமூல பெருமானை பார்த்து வணங்குகிறோமோ அப்ப இங்க வந்திருக்க எல்லாரையும் பார்த்து பார்த்து வணங்கணும். ஏன்னா இப்ப திடீர்னு ஒரு மனுஷன் வர்றாரு, வந்து ஏ மகனே நான் தான் சிவபெருமான் அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவீங்களா? சொல்லுங்க. இப்ப திடீர்னு ஒரு வயசான தோட்டத்துல ஒருத்தர் வர்றாரு, பா நான் தான் திருமூலரு, எனக்கு தான் நீங்க எல்லாம் குரு பூஜை பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஆனா ஏதோ ஒரு ரூபத்துல இங்க இருக்காங்க. அதனால அதனாலதான் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் ஒரு வணக்கத்திற்குரிய ஒரு விஷயத்தை சொன்னாங்க. யார் ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை பார்த்தா சிவாய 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 அப்படி சொல்லக்கூடிய வழக்கத்தை செஞ்சாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, திருவாரூர் ஆயிரங்கால் மண்டபம், தேவாசிரியர் மண்டபம் வாசத்துல யார் உட்காந்துருக்கா? பிரமிண்டர் உட்காந்துருக்காரு. சுந்தரமூர்த்தி சாமி வணங்காம போறான், நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்ன, இங்க வா, சுரேஷ்ல வா, யாரை கேட்டு நீ உள்ள போற, இவ்வளவு அடியார்கள் இருக்காங்க, நீ வணங்காம எப்படி உள்ள போலாம் அப்படின்னு விரமிண்டர் கேட்டதுனால சுந்தரமூர்த்தி சாமி பெருமானே இது என்ன சோதனைன்னு கேட்டதுனாலதான் திருத்தொண்டர் தொகை உருவானது. சரிங்களா? அதனால ஒருத்தவங்க ஒருத்தவங்க வணங்கிக்கிங்க. குறிப்பா இவ்வளவு நேரம் இங்க வந்திருக்க எல்லாரையும் சொல்லிட்டேன்னா ஒரே ஒரு விஷயத்த மண்டக்குள்ள செலுத்திடும். இன்னைக்கு திருமூலர் குரு பூஜைக்கு வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அடியார்களுக்கு மட்டும் ஒரு விண்ணப்பம். இன்னைக்கு திருமூலர் குரு பூஜைக்கு வந்துட்டோம். நாளைக்கு பதினஞ்சு இல்லைங்களா தேதி? நாளைக்கு ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, நாளையோட முடியுது. நாளையிலேருந்து நாளை மறுநாள்லேருந்து கார்த்திகை மாசம், கறி திங்கக்கூடாது, மட்டன் திங்கக்கூடாது. அதனால ஐப்பசி இருபத்தி ஒன்பது நாளைக்கே மட்டன் வாங்கி சமைச்சிருக்காங்கன்னா பொண்டாட்டிக்கு போய் புருஷனை கேட்காதீங்க, புருஷன் வந்து பொண்டாட்டிட்டு வாங்கி கொடுக்காதீங்க. சுத்தமா திருமூலர் கோவிலுக்கு வந்த பலன்கள் அத்தனையும் போயிடும். ஏன்னா அவர் சொன்னது என்ன? புலால் மறுத்தல். கோவில் கோவில் போனாலும் சரி, கோவிலுக்கே போனாலும் சரி, எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காத அப்படிங்கிறத நம்மளோட சமயம் சொல்லக்கூடியது. சரிங்களா? உடனே இப்பெல்லாம் ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க, கண்ணப்பரே சிவபெருமானுக்கு கொண்டு போய் கறி படைச்சாரு, நீங்க எங்களை வந்து கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அவருடைய தொழில் வேடுவ தொழில், அவருடைய அன்பை சோதிக்கிறதுக்காக தான். சிவபெருமான் நினைச்சிருந்தா அவர் கருணை கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு புடிங்கி கொண்டு வந்து கொடுக்க வச்சிருக்கலாம். ஆனா அங்க இருந்த அந்தனருக்கு அந்த கறியை வச்சாதான் ஒரு இரிட்டேட்டிங் வரும் இல்லைங்களா? அவ ஏன் கறியை கொண்டு வந்து வைக்கிறான் அப்படின்ட்டு. அப்போதான் அந்த கண்ணப்பனுடைய அன்பு வெளிப்படுங்கிறதுனால அப்படி செஞ்சார். அதனால தயவு செஞ்சு எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காதீங்க. சும்மா தனு வருமோ, சும்மா பிணி வருமோ, சும்மா வருமோ சுக துக்கம், நம்மால் முன் செய்த வினைக்கீடாகுமோ. எய்தவனை நாடியிரு, எய்து அவனை நாடியிரு. சரிங்களா? நீங்க கோடான கோடி விட்டு ஐயா சொன்னாங்க, அன்பா மண்டி போட்டு இறைவன்ட்ட அன்பா பேசின அப்பன் நீ, அம்மை நீ, அன்புடைய மாமனும் மாமி நீ, ஒப்புடைய மாதரும் நீ அப்படின்னு பாடிட்டாங்க.
ஒரு கோடி லிட்டர் பாலாபிஷேகம் பண்றதுக்கும் ஒரு துளி கண்ணீருக்கும் ஈக்குவலேஷன். ஒரு கோடி லிட்டர் பாலாபிஷேகம் பண்ணி நீ எனக்கு இந்த வரத்தை கொடுன்னு கேட்டா சிவபெருமான் கொடுக்க மாட்டான். ஒரே ஒரு சொட்டு கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாகவே நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஏமாத்த பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி ஏமாத்தல உலகத்தை, சரிங்களா? பரிகாரம் பரிகாரம் சொல்லி ஏமாத்தல. யார் ஒருத்த ஒரு கோடி தடவை நமச்சிவாய மந்திரத்தை எழுதுறானோ அவன் சித்தன். ஐயா பக்கத்துல கேளுங்க, ஒரு கோடி தடவை நமச்சிவாய மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்கன்னு நான் சொல்லல, எழுதுனீங்கன்னா அது மண்டையில ஊறிடும் இல்லைங்களா? ஒரு கோடி தடவை நமச்சிவாய மந்திரம் நமச்சிவாய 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 நமச்சிவாயன்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நீங்க சொல்லுவீங்க, வாக்கு நீங்க தான் சித்தர். நான் எந்த சமயத்துல இப்படி எளிமையா உங்களுக்கு சொல்லி கொடுத்து வைப்பாங்க, ஏன் இன்னும் அடிமுட்டாவே நம்ம இருக்கணும் சொல்லுங்க? அஞ்சே எழுத்து. இதுக்கு சாமி எனக்கு தேவாரம்னா அவ்வளவு பெருசு, அதெல்லாம் படிக்க தெரியாது. திருவாசகம் இவ்வளவு பெருசு, அவ்வளவு பெருசு படிக்க தெரியாது. இவ்வளவு பெருசு உங்களுக்கு சொல்லி தரவே இல்லையே. அஞ்சே எழுத்து, ந ம சி வ ய, அஞ்சே எழுத்து தான். ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் எங்களுக்கு டைம் கொடுத்தாங்க. ஆனா அந்த ரெண்டு நிமிஷம் எங்களுக்கு பத்தாது. ஏன்னா என்னுடைய மக்கள் என்னுடைய மக்கள் வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், விளக்கிருந்தும் இருட்டிலே இருக்கிறார்கள். அவர்களை கைபிடித்து அழைத்து செல்ல வேண்டிய கடமை எங்களை போன்ற குருகளுக்கு உண்டு. அதனால வந்திருக்கவங்க ஒரு பத்து பேர்ல ஒரே ஒருத்தவங்க கடைபிடித்தாலும் இன்னைக்கு குரு பூஜை குரு பூஜையோட விழாவுடைய ஃபுல்ஃபில் ஆயிடும். யார் ஒருத்தர் திருமந்திரத்துடைய மூவாயிரம் பாட்டியும் தெளிவா படிச்சு இருக்கானோ அவனுக்கு இல்வாழ்க்கையில் இஷ்டம் இல்லாமல் போகும். சரிங்களா? இன்னைக்கு குரு பூஜைக்கு வந்துட்டு நாளைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் மேல பொறாமப்படாதீங்க. உன் வாழ்க்கை உன் கையில். உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பா சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு உண்டு. உங்களை நீங்க மாலை வாங்கிட்டு வாங்க, பூ வாங்கிட்டு வாங்க, கோடான கோடி செலவு பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லுங்க. உண்மையான அன்பு மட்டும்தான் கேட்கிறாரு, அதை மட்டும் வைங்கன்னு சொல்லி எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருள்களை வேண்டி தெளிவு குருவின் திருமேனி காண்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே என்று நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நமச்சிவாய்.